வணக்கம். UG Tamil lesson, அதுல செமஸ்டர் 1ல இருக்கிற அற இலக்கியம் அப்படிங்கிறதுல நாலடியாரை பத்தி தான் பார்க்க போறோம். நாலடியாருடைய ஆசிரியர் சமண முனிவர்கள். இந்த சமண முனிவர்கள் சொல்லும்போது அவர்களுடைய பெயர்கள் எதுவுமே இந்த நாலடியார்ல இடம்பெற்றிருக்காது. ஏன் அப்படின்னா சமண முனிவர்கள் எல்லாம் வந்து ஒரு மன்னனுடைய அவையில போயிட்டு அங்க தங்குறாங்க. அங்க மன்னனுக்கு வந்து நிறைய பாடல்களை பாடுறாங்க. அதனால மகிழ்ந்த அந்த மன்னன் சொல்றாரு, நீங்க எப்பவுமே எங்களுடைய அரண்மனையிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சமண முனிவர்கள் ஒவ்வொரு இடமாக செல்பவர்கள் இல்லையா, அதனால அவங்களுக்கு ஒரே இடத்துல இருக்கிறதுக்காக பிடிக்கல. அதனால அவங்க அன்று இரவே கிளம்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த மன்னனுக்காக ஏதாவது ஒரு பாடலை எழுதி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய 400 பேரும் தங்களுடைய இருக்கைக்கு கீழே அந்த பாடல்களை வந்து எழுதி வைக்கிறாங்க. அப்ப அந்த பாடல்கள் வந்து அந்த எழுதி வச்சுட்டு சமண முனிவர்கள் எல்லாரும் அவங்களுடைய இரவோடு இரவாக அடுத்த ஊருக்கு சென்று அவர்கள் அவங்களுடைய தவத்துக்காக சென்றுடுறாங்க. ஆனா அதுக்கப்புறமா மறுநாள் காலையில அந்த மன்னன் வந்து பாக்குறாரு, எல்லாருடைய இருக்கைக்கு கீழேயும் ஒரு பாடலானது இருக்கு. அந்த பாடலெல்லாம் தொகுத்துதான் நாலடியார் என்று வழங்கப்படுது. அதனாலதான் இந்த பாடல்ல இந்த ஆசிரியர் தான் பாடினாரு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அதனாலதான் சமண முனிவர்கள் அப்படின்னு பொதுவா அங்க எழுதியிருக்காங்க. இதை தொகுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பதுமனார் அப்படிங்கிறவரு. இதுல எவ்வளவு பாடல்கள் இருக்குன்னா 400 பாடல்கள் இருக்கின்றது. இதனுடைய பாவகை என்ன அப்படின்னா வெண்பாவை பற்றி சொல்லுது. இது என்ன பொருளை பத்தி பாடுது அப்படின்னா அறம், எவ்வாறெல்லாம் நாம் நல்ல செயல்களை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இது அறச்செயல்களை பற்றி சொல்வதாக இருக்கின்றது. இதனுடைய பெயர் காரணம் என்ன அப்படின்னா 4 அடிகளால் ஆன 400 பாடல்களை கொண்டதுனால இது நாலடி 400 என்றும் நாலடியார் என்றும் அழைக்கப்படுது. இதான் இந்த நூலினுடைய பெயர் காரணம் ஆகும். இந்த நூலுக்கான வேறு பெயர்கள் என்ன அப்படின்னா நாலடி, நாலடி 400, வேளாண் வேதம், திருக்குறளின் விளக்கம், இதெல்லாம் நாலடியாரினுடைய வேறு பெயர்கள் ஆகும். அடுத்தது இந்த நூல் பார்த்தீங்கன்னா 3 பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல அறத்துப்பால் அப்படிங்கிறதுல 13 அதிகாரங்களும், பொருட்பால் அப்படிங்கிறதுல 24 அதிகாரங்களும், இன்பத்துப்பால் அப்படிங்கிறதுல 3 அதிகாரங்களும் இருக்கின்றன. இந்த நூலினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இதான் இந்த நூலினுடைய சிறப்பாக இருக்கின்றது. ஏன் அப்படின்னா இங்க நாள் அப்படிங்கிறது நாலடியாரையும், 2 என்பது திருக்குறளையும் சொல்வதாக இருக்கின்றது. இந்த அற இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா 3 இலக்கியங்கள் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அதுல ஒன்று திருக்குறள், மற்றொன்று நாலடியார், மூன்றாவது பழமொழி 400. இங்க ஜியு போப் அப்படிங்கிறவரு இதை வந்து ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்திருக்காரு.
நாலடியார்ல இருக்கிற முக்கியமான அடிகள் சொல்லும்போது எல்லாத்தையுமே சொல்லலாம். அதுல நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்றேன். கல்வி கரையில கற்பவர் நாள் சில ஆராய்ந்து அமை உடைய கற்பவே நீர் ஒழிய பால் ஊன் குறுகின் தெரிந்து கல்வி அழகே அழகு. இதெல்லாம் இந்த நூலினுடைய முக்கிய அடிகளாக இருக்கின்றது. கல்வி கரையில அப்படின்னும் போது இந்த கல்வி என்பதற்கு எல்லை என்பதே கிடையாது. அதை கற்கின்றவர்கள் மிக சில நாட்களை மட்டுமே கற்கின்றார்கள். அதிலும் நாம் நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். அந்த கல்வியே நமக்கு எப்பொழுதும் அழகை தரக்கூடியதாக இருக்கும் என்று கல்வியினுடைய சிறப்பை இந்த அடிகளானது நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. பால் உன் குறுகின் தெரிந்து அப்படின்னும் போது இந்த அன்னப்பறவையானது பாலையும் தண்ணீரையும் ஒன்றாக வைத்தால் தண்ணீரை விட்டுவிட்டு பாலை மட்டுமே உண்ணும். அது போல இந்த உலகத்தில் நல்ல நூல்களும் இருக்கின்றன, நமக்கு தீமை விளைவிக்கின்ற நூல்களும் இருக்கின்றன. அதில் நாம் நல்ல நூல்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். அதுவே கல்வியினுடைய அழகாக இருக்கும் என்பதை இங்கே நமக்கு தெளிவா விளக்குறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நாலடியார் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள், அதாவது 18 நூல்கள் இருக்கு இல்லையா, அதுல ஒரே தொகை நூலா இருக்கிறது இந்த நாலடியார் தான். இந்த நாலடியாருடைய முதல் இயல் என்ன பாத்தீங்கன்னா துறவறவியல். நூலை தொகுத்தவர் பாத்தீங்கன்னா பதுமனார். நூலை முப்பாலாக பகுத்தவர் யாரு அப்படின்னா தர்மர் அப்படிங்கிறவர். இந்த நூலுக்கு உரை எழுதினவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த பாடலுக்கான பொருளை எழுதியிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து யார் சிறந்தவங்கன்னா தர்மர் அப்படிங்கிறவரும் பதுமனார். இவங்களுடைய உரையானது ரொம்ப சிறப்பா இருக்கு. இந்த உரைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒன்னா தொகுத்த நூல் தான் நாலடியார் உரைவளம் அப்படிங்கிற நூலாகும். இப்ப நம்ம பாடப்பகுதியில இருக்கின்ற கல்வி அப்படிங்கிறதுடைய சிறப்பை பற்றி இந்த நாலடியார் பாடலானது என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு அப்படின்னு இந்த பாடலானது சொல்லுது. இந்த உலகத்துல மிக சிறந்தது எது அப்படின்னா கல்வி என்பதே மிக சிறந்ததாகும். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, முதல் வரியினுடைய பொருள் என்ன அப்படின்னா, நம்ம தலையில இருக்கிற முடிய நம்ம அழகா சீர்படுத்துறதுனால அழகா வாரிக்கிட்டா ரொம்ப அழகா இருக்குமானா அழகு கிடையாது. அதே மாதிரி பார்டர் வச்ச அழகான சேலையை கட்டினா அது நமக்கு அழகை தருமா அப்படின்னா அதுவும் நமக்கு அழகு தராது. மஞ்சள் பூசுறதுனால அழகான உண்மையான அழகு அப்படிங்கிறது வந்துருமா அப்படின்னா அதுவும் அழகு இல்லை. இதெல்லாம் பாத்தீங்கன்னா புறத்தே வேணாம், நமக்கு வெளியே வேணா இதெல்லாம் நமக்கு அழகு தருவதாக இருக்குமே தவிர உண்மையான அழகு என்பது அகத்தில் இருக்கின்றது, நம் மனதில் இருக்கின்றது. அது எப்படி வரும் அப்படின்னா நம்ம அறநெறியில நடந்து நடுவு நிலைமையா வாழ்ந்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு பெருமையை தருகின்ற கல்வியாகும். அதுவே நமக்கு உண்மையான அழகாகும். அது ஒன்றே அகத்தின் அழகை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம வெளியே எவ்வளவு வேணா அலங்காரம் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வந்து வெளியே தான் அழகே தவிர நம்மளுடைய மனது தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னா நம்ம அறநெறியில நடக்கணும், நடுவு நிலைமையோட இருக்கணும், ஒரு பக்கம் சார்ந்து அப்படிங்கிறத பேசக்கூடாது. இந்த மாதிரிலாம் தருவது பார்த்தீங்களா அந்த கல்வி, அதுவே நமக்கு உண்மையான அழகை தரக்கூடியது. எனவே ஒரு மனிதனுக்கு உண்மையான அழகை தரக்கூடியது கல்வியாக இருக்கின்றது. அந்த கல்வி என்பது எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா அந்த மனுஷனை நல்வழிப்படுத்தணும், நடுவு நிலைமையோட வாழணும், யார் பக்கமும் சாராமல் அவன் எப்பொழுதும் உண்மை பேசுபவனாக இருக்க வேண்டும். இப்படிலாம் இருந்தா அதுவே மிக சிறந்த கல்வியாகும். நம்ம இந்த காணொளியில நாலடியார் பாடலினுடைய பொருளை தான் பார்த்தோம். அடுத்த பாடலோட விளக்கத்தை அடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி.